வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அகத்தாய்வு என்பது மன தூய்மையை நாடிச் செல்லும் தெய்வீக பயணம் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவிடம் உயிராம் புலன்கள் மூலம் அகம் படர்ந்து பல உருவங்கள் குலங்களாக அல்லலுற அது மனமாம் மாயை இது அகத்தில் ஒன்று அறிவு ஒன்றி பழகும்போது அங்கே உண்மை அமைதி நிலை கிட்டும், உண்மை தோன்றும். அகத்தாய்வு மன தூய்மை வினை தூய்மை அளித்து உயர்த்தும், அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைவன் பிளஸ் ஆணவம் கண்மம் மாயை. மனிதனாக இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம இந்த பிறப்பினுடைய நோக்கம் மைனஸ் மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் மாயை, நாம் இறைவனாக மாறி நம்ம இந்த பூமியில வாழ முடியும். சுவாமிஜி நமக்கு கடவுளும் கருமையும் என்ற தலைப்புல நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ சாமிஜி என்ன சொல்லுவாங்க? அந்த இறைநிலை தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்தலும் ஆற்றலால் உருவான அந்த இறை துகள், அதனுடைய கூட்டான விண் அணு, அதன் பிறகு பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூத திணிவிலிருந்து ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு புழு, மூன்று உணர்வு கொண்ட எறும்பு, நாலு உணர்வு கொண்ட பாம்பு, ஐந்து உணர்வு கொண்ட விலங்கு. அந்த விலங்கிலிருந்து தோன்றிய அந்த முதல் மனிதன் தொட்டு இன்று வரை வந்த தொடர் பதிவுகள் அனைத்தும் சஞ்சித பதிவாக நம்முடைய மூலாதாரத்தில் பயந்திருக்கிறது. அந்த எல்லா உயிர்களும் உண்ணும் உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் நாம் யார், எங்கிருந்து வந்தோம், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை ஆராய்ச்சி செய்து நாம் நம்ம தற்சோதனை செய்து கொண்டு வாழணும். அந்த தற்சோதனைக்கு பேர் தான் அகத்தாய்வு. அது அறிவுக்கான பயிற்சி. வினைப்பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த அந்த பதிவுகளுடைய அடிப்படையில் தான் நம்முடைய மூலாதாரம் ஜெனட்டிக் அமைந்திருக்கிறது. இப்போ தேவையற்ற அந்த களங்கங்களை நீக்கிக் கொள்வது தான் அகத்தாய்வு என்பது. அகத்தாய்வில் முக்கியமான ஒன்று எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற இந்த 4 தலைப்பில் நாம் வரக்கூடிய அத்தனை உணர்வுகளையும் எண்ணமா, ஆசையா, சினமா, கவலையா, இந்த 4ல தான் இருக்கும். இந்த 4ல நாம் தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு தற்சோதனை செய்து செய்து வாழும்போது அந்த தற்சோதனையில் நாம் ஈடுபடும் போது நான் யார் என்ற அந்த உணர்வு நமக்குள்ள தோன்ற ஆரம்பிக்கும். அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒரு எண்ணம் வருது, ஒரு உணர்வு வருது. அது எண்ணமாக இருந்தால் ஒரு 6 அடிப்படையில் தான் நமக்கு எண்ணங்கள் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க சாமிஜி. தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்களை தேவை, தெய்வீகம் என்ற இந்த ரெண்டை நிறைவேற்றி கொண்டு வாழுங்க. அதே போல் பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த 4ல் நல்லதை மட்டும் நாம் என்ன பண்ணணும்? செய்யணும். தேவையில்லாததை நாம் தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நீக்கிக் கொள்ளணும். அதே போல் ஒரு ஆசை ஏற்படுது, தேவையை ஒட்டி வரக்கூடிய ஆசைகள் அத்தனையும் நாம் நிறைவேற்றி செய்து கொண்டு வாழலாம். ஆனால் முரணான ஆசையாக அதை இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை ஆசை சீரமைத்தில் நம்ம தற்சோதனை செய்து கொண்டாலே தெரியும். ஒவ்வொரு மனிதருக்கும் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இப்போ புகழாசை என்று ஒன்று தரையடித்து ஆடுது. அப்போ நம்ம இந்த ஆசை தேவையா? இது நிறைவேற்றினா நமக்கும் பிறருக்கும் நன்மை தருமா? அதே போல் இந்த ஆசையை நிறைவேற்றி வாழும்போது நம்ம நிறைவடைவோமா என்ற அந்த ஒரு நோக்கத்தில் நம்ம அந்த தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதாவது 1-2 ஆசைகள் தான் நமக்கு வரும். அப்போ அந்த ஒரு ஆசைக்காக நம்ம வாழ்த்து கொடுத்து கொண்டே இருந்தோம்னா காலத்தால் அது விரைவில் நமக்கு நிறைவேறும் என்று சொல்கிறாங்க. கோபம் என்பது விலங்கின குணம், நம்மிடம் உள்ள பதிவுகளின் அடிப்படையில் ஏற்படுது. அப்போ நாம் இந்த சினம் தவிர்த்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கான பயிற்சியை முறையாக செய்து கொண்டே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சினத்தையும் தவிர்த்து கொள்ளலாங்க. கவலை, ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா 4 விதமான கவலைகள் தான் வருங்கிறாங்க சாமிஜி. உடனடியாக தீர்க்கக்கூடியது, தள்ளி போட வேண்டியது, அனுபவித்து தீர்க்க வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது. இந்த 4 கவலையில் எந்த கவலை என்பதை நாம் அதுக்கு தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் நம்முடைய வினை பதிவை நீக்கிக் கொள்ளலாங்க. மன தூய்மை பெற்று நாம் வாழணும்னு சொன்னால் ஒரே வழி அகத்தாய்வு தான். நம்ம வரக்கூடிய உணர்வுகள் பின்னாடி அப்படியே போகாமல் அதை நாம் தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நம்ம பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் ஒரு மைக்ரோ செகண்டில் நம்ம தற்சோதனை செய்திட முடியும். அதில் நாம் வெற்றி அடையணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வள.